ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுட் delivery ன் போது நேற்று நான் சந்தித்த பிரச்சனை என்ன பிரச்சனை சந்தித்தேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரி ஃபுட் டெலிவரி பண்ணுற உங்களில் நிறைய பேருக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து சந்திச்சிருப்பீங்க. நான் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சந்திச்சிங்களா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. சந்தித்தவங்க இதை எப்படி சமாளிச்சிங்கன்னு சொல்லுங்கள். சந்திக்காதீங்க சந்தி இது வரைக்கும் அந்த மாதிரி பிரச்சனையை சந்திக்காதவங்க இனிமேல் சந்திக்கும் போது சந்திச்சிங்கன்னா நீங்கள் அதுலேருந்து எப்படி பிரச்சனையை சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் முடிவு பண்ணணும். ஓகேவா? அதுக்கு முதல்ல நமக்கு நிறைய நண்பர்கள் இருக்கணும். அந்த வட்டாரத்தில் நீங்கள் ஃபுட் டெலிவரி பண்ணுறீங்கன்னா உங்கள் நண்பர்கள், உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் இல்லாச்சும் இன்னொரு வேறு யாராச்சும் நண்பர்களை பிடிச்சி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஹெல்ப் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எனக்கு அந்த மாதிரி யாருமே இல்லை. ஓகேவா? ஓகே. அப்படி இருந்தாலுமே அவங்க ரொம்ப லாங்கில் இருக்காங்க, பக்கத்தில் கிடையாது. ஓகே, இப்போ நம்ம வந்து நேற்றுக்கு என்ன பிரச்சனை சந்தித்தோம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஸ்விக்கி ஃபுட் டெலிவரி தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஸ்விக்கி ஃபுட் டெலிவரி பொறுத்த வரைக்கும் நான் ஓட்டுறது பார்த்தீங்கன்னா ஜோனுக்குள்ளே ஒரே ஜோன் தான். என் ஜோன் வேளச்சேரி மட்டும்தான். ஓகேங்களா? நான் வந்து எக்ஸ்ட்ரா ஜோன் எதுவுமே ஆட் பண்ணல. அந்த ஜோனுக்குள்ளே தான் ஆர்டர் நேற்றுக்கு எடுத்துக்கிட்டு இருந்தேன். மதியம் நல்லபடியாக முடிஞ்சுது. ஓகேயா? மதியம் பன்னெண்டு டு சரி மன்னிக்கணும் பதினொன்று டு மூணு. ஓகேவா? நைட்டு ஷிஃப்ட்டு ஆரம்பிச்சிது ஈவினிங் ஆறு டு நைட்டு பதினொன்று. ஓகேவா? நான் வந்து ஆறு மணிக்கு லாகின் கரெக்டாக பண்ணியிருந்தேன்னா நைட்டு பத்தரை மணிக்கு ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதில் வந்து நம்ம நாலரை மணி நேரம் தேவை, ஆனால் அஞ்சு மணி நேரம் இருக்கும். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா நேற்றுக்கு ஆன் பண்ணும்போதே லேட்டாக ஆன் பண்ணிட்டேன். ஸோ ஆறே கால் ஆன் பண்ணும்போது அப்படின்னா நான் என்ன பண்ணேன்னா பத்தே முக்காலா, ஆமாம் பத்து நாற்பத்தஞ்சுக்கு நான் ஆஃப் பண்ணிக்கலாம் ஷிஃப்ட்டு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சது நேற்று நைட்டு பத்து மணிக்கு. பத்து மணிக்கு பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னா அப்போ நான் வந்து ஆஃப் பண்ணாலோ எனக்கு கால் மணி நேரம் தான் டைம் இருக்குது. பத்து மணிக்கு அப்புறம் வந்து எனக்கு ஏற்பட்ட பிரச்சனை பார்த்தீங்கன்னா என்னோடய வண்டியில் தான் பிரச்சனை. ஓகேயா? ஃபுட் டெலிவரியில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபுட் டெலிவரி பண்ணுற என்னோட நான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன் என் வண்டியில் தான் பிரச்சனை. வண்டியில் அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நார்மலாக வண்டி ஒன்று பஞ்சர் ஆகும். பஞ்சர் ஆகுச்சுனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேவா? ஏன்னா பத்து மணிக்கு அப்புறம் வந்து நிறைய கடைகள் இருக்கான்னு தெரியல. ஓகே, அது ஒன்று விட்டுருங்க. அப்புறம்னா ஒன்று வேற ஏதாச்சும் வே பெட்ரோல் இல்லாமல் போனால் ஃபுல்லாக ட்ரை ஆனால் ஸோ அது கூட நம்ம போட்டுக்கலாம் வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த பஞ்சர் ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது டியூப் டயர்லாம் டியூப்லெஸ்னால் கூட ஏதாச்சும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம், காற்றடிச்சு கூட இது பண்ணலாம். ஆனால் டியூப் டியூப் டயர்னால் பார்த்தீங்கன்னா அப்படியே முடிஞ்சிடும், உருட்டை தான் செய்யணும் உட்காந்து. ஆனால் இந்த ரெண்டு பிரச்சனை எனக்கு நட எனக்கு நடக்கலை. நேற்றுக்கு ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை. இது வரைக்கும் என் வண்டியை எடுத்து நான் ஓட்டி தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். இது வரைக்கும் இந்த பிரச்சனை சந்திச்சதில்லை. முதல் முறையாக த்ரோட்டில் கேபிள், உங்களுக்கு தெரியும் த்ரோட்டில் கேபிள் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றுமே இல்லை, ஆக்சிலேட்டர் கேபிள். ஓகேங்களா? அது வந்து ஒரு ஆர்டர் நான் வந்து பிக் பண்ணி ட்ராப் லொக்கேஷன் போயிட்டுருக்கேன். ஒரு ஐநூறு மீட்ரு இருக்கும். அதுக்குள்ளே வந்து என்ன ஆகுதுன்னா த்ரோட்டில் ஒயர் கட் ஆகுது. ஒயர் கட் ஆச்சு, வண்டி போகாது.
ஆனால் நல்ல வேளை எந்த விபத்தும் எனக்கு நடக்கலை. மெயின் ரோடை விட்டு கிராஸ் பண்ணி உள்ளே இறங்குறேன், அப்படியே கட்டாது, திருக்க முடியல. திரு அதான் உங்களுக்கு தெரியும், அது கட்டாச்சுன்னு கட்டானதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஹேண்டில் போட்டு திருக்குனா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது, ஒரு யூஸ் இல்லை. அப்படியே வண்டி அப்படியே போகுது, மூவ் ஆகுது, பிரேக்கை பிடிச்சி நிற்கிறேன். என்ன பண்ணேன்னு தெரியல. கஸ்டமர் லொக்கேஷன் போகிறேன், ஆல்ரெடி அந்த ஆர்டர் வந்து பிக் பண்ணுற இடத்துலையும் பிரச்சனை. ஏன்னா பிக் பண்ணுறதுக்கு ஆர்டர் அவன் என்ன பண்ணிட்டான், மாற்றி கொடுத்துட்டான். அப்புறம் மறுபடியும் ஓடி கீழே வந்து நான் பிக்கப்லாம் போட்டேன் ஆர்டரை. அப்புறம் வந்து மறுபடியும் அந்த ஆர்டரை என்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு மறுபடியும் அந்த ஆர்டர் வேறு ஆர்டரை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறான். நான் பிக்கப் போட்டு பத்து நிமிஷம் லேட்டு. அப்புறம் அதை வாங்கிட்டு இங்கே வந்து போனால் இந்த இடத்துல ஒரு லேட்டு. இத்தனைக்கும் இந்த ஆர்டர் டெலிவரி பார்த்தீங்கன்னா வெறும் மூணே மூணு கிலோமீட்டர் டெலிவரி தான் ஆர்டர் தான். மூணு கிலோமீட்டர் டெலிவரி ஆர்டர் நான் வந்து எனக்கு வந்து நடச்ச பிரச்சனை பார்த்தீங்கன்னா, அப்புறம் நல்ல வேளை யோசிச்சுட்டு இருக்கேன், வண்டி போகாது, ஐநூறு ஐநூறு மீட்டர் தள்ளிட்டு போய் கொடுத்துடலாம், வேறு வழி இல்லை, ஆர்டர் டெலிவரி பண்ணலாம். ஆனால் நமக்கு டைம் வந்து எத்தனை எவ்வளோ நேரம் இருக்குது, நமக்கு ஷிஃப்ட் முடிக்கிறதுக்கு பத்தே முக்கால் வரைக்கும் லாகின்ல இருக்கணும். ஆர்டர் வந்து ஆனால் ஆர்டர் கவுண்ட் நானூறு. இப்போ நானூறுரூவா இன்சென்டிவ் வேணும்னா ஸோ இருபது இருபது ஆர்டர் பார்த்துருக்கணும். நான் இருபத்தி நாலு ஆர்டர் பார்த்துட்டேன். இருபத்தி நாலாவது ஆர்டர் பார்த்தாச்சு, இருபத்தஞ்சாவது ஆர்டர் கையில் இருக்குது. அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணால் அடுத்த ஆர்டர் போட்டுருவான். அப்போ என்ன பண்ணால் அரை கிலோமீட்டர் நான் நடந்து போனோம். நடந்து போயிட்டு இருந்தேன், வேறு வழி இல்லையேன்னு வேறு ஒன்றுமே வழி இல்லைன்னு சொல்லிட்டு தள்ளிட்டு போயிட்டுருக்கேன். ஒரு நண்பர், அதாவது நம்ம ஃபுட் டெலிவரி பண்ணுற ஒரு நண்பர் வந்து ப்ரோ என்னாச்சுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி bro throttle K throttle cable cut ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஓகே நான் பரவாயில்ல, நான் உங்களை டோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு டோ பண்ணி கொண்டு விட்டார். அங்கே போயிட்டு விட்டா கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டேன். அவர் ரெடியாக இருந்தார் கஸ்டமர். ஏன்னு கேட்டார், இந்த மாதிரி சார் கட் ஆகிடுச்சு வண்டி, எனக்கு டோ பண்ணி தான் கொண்டு விட்டாங்க அப்படின்னா. அப்படிங்களா சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவர் வாங்கிட்டார். அப்போ என்ன வச்சேன், கஸ்டமர் லொக்கேஷனில் போய்ட்டு ரீச் கொடுத்துட்டு டெலிவரி, அதாவது ஃபுட்டை வந்து டெலிவரி மார்க் பண்ணல, அப்படியே வச்சுக்கிட்டேன். ஏன்னா டெலிவரி மார்க் பண்ணால் அடுத்த ஆர்டர் போட்டுருவான். உங்களுக்கு அடுத்த ஆர்டர் போட்டால் என்ன பண்ணுவீங்க, வண்டி ரிப்பேரு, ஒன்றுமே பண்ண முடியாது அந்த இடத்துல. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு எங்கள் வீட் எங்கள் ஹெல்ப்புக்கு யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸை கூடணும். எனக்கு வந்து அந்தளவுக்கு ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்டா உடனே வருவாங்களான்னு கேட்டால் அந்த இடத்துல வர வரல, வர்றதுக்கு அந்தளவுக்கு நான் க்ளோஸாக யாரையும் வைக்கல இல்லை. ஸோ நம்ம ரூமில் நம்ம அக்கா பையன் இருந்தான். ஸோ அவனை கூப்பிட்டேன், அவன் வந்தான். ஓகேவா. ஸோ அந்த இடத்துல நான் அது வரைக்கும் அந்த இடத்துல என்ன பண்ணுறேன்னா வெயிட் பண்ணுறேன். ஏன்னா அவனுக்கும் சென்னை புதுசு, நான் சொன்னால் தான் தெரியும். மேப் பார்த்து நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணேன், என் லொக்கேஷன் பார்த்து வந்துட்டான். வந்து வாரான். அவனுக்கு ஆனால் டோ பண்ண தெரியாது. ஓகேவா. அவனுக்கும் டோ பண்ண தெரியாது, எனக்கும் டோ பண்ண தெரியாது வண்டியை. அங்கே வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறேன், அந்த இடத்துல நான் டெலிவரி இன்னும் மார்க் பண்ணல. அவன் வந்ததுக்கப்புறம் தான் அந்த ஃபுட் ஆர்டர் டெலிவரி பண்ணுறேன், மார்க் பண்ணுறேன். கிட்டத்தட்ட அங்கே வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் பத்தரை மணிக்கு தான் நான் நான் என்ன பண்ணுறேன், அந்த கஸ்டமர்கிட்ட ஃபுட்டை கொடுத்தாலுமே டெலிவரி மார்க் பண்ணுறது பத்தரை மணிக்கு பண்ணுறேன். ஆல்ரெடி எனக்கு வாணி மெசேஜ்லாம் வந்துட்டு இருந்துச்சு, ஃபுட்டு லேட் ஆகுது கஸ்டமர்கிட்ட நீங்கள் டெலிவரி பண்ணல அப்படின்னு வந்துட்டு இருந்துச்சு. ஸோ வெயிட் பண்ண வச்சு டெலிவரி பண்ணேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பேருக்கு இன்னொரு நமக்கு டைம் இருக்கே, கால் மணி நேரம், இன்னும் ரொம்ப டெல் டிலே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவனை வச்சு அவன் வண்டியில் இந்த வண்டியை ஒரு ஓரமாக போட்டு பூட்டிட்டு அவன் வண்டியில் ஒரு ஆர்டரு அதை டெலிவரி மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஆர்டர் போட்டான். அந்த ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டு டெலிவரி பண்ணி அதை பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஜோன். வேளச்சேரி இருந்தால் மடிப்பாக்கம் போட்டால் உள்ளே போனது அவுட் ஆஃப் ஜோனு. அடுத்த ஆர்டர் அவன் போடவே இல்லை. பத்தே முக்கால் தாண்டிச்சு. நேரே அங்கேயே ஆஃப்லைன் போட்டு வேளச்சேரிக்குள்ள வந்துட்டோம். வந்துட்டு அவனை என் வண்டி பக்கத்தில் விட்டுறா, நீ வீட்டு ரூம் போயிரு, நான் வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு மணி பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறேன், தள்ளிட்டு போயிட்டுருந்தேன். ஸோ தண்டீஸ்வரத்துலேருந்து தள்ளிட்டு போ போகிறேன். நம்ம வீட்டுக்கு கு கீதம் ஹோட்டல் பக்கத்தில் வந்தால் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். ஓகேவா? தண்டீஸ்வரம் நான் எங்கே இருக்கேன்னா தண்டீஸ்வரம் மெயின் ரோடு உள்ளே இருக்குது, லதா ஃபேன்சி ஸ்டோர் நினைக்கிறேன், அது பக்கத்தில் இருக்கேன். அப்புறம் என்ன பண்ணுறது, கொஞ்சம் தூரம் தள்ளிட்டே வந்தேன். ஒருத்தர் கேட்டார் டோ பண்ணவான்னு கேட்டார். ஆனால் நான் அவ்வளோ தூரம் போனேன்னே. ஸோ அப்படியா நான் பக்கத்தில் போயிடுவேன்னு சொன்னார். ஓகே, அவர் விட்டுட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு யாருமே வரல. அப்புறம் ஒரு ஆட்டோக்காரனை வந்தாங்க. ஓகேவா? அந்த ஆட்டோக்காரனை வந்து தான் நம்மளை வந்து டோ பண்ணி கொடு. நான் வேணான்னு சொன்னேன், பரவாயில்லண்ணா நான் வந்து எனக்கு ஷிஃப்ட்லாம் முடிஞ்சிட்டு நான் அப்படியே தள்ளிட்டு போய்க்கிறேன் வீட்டுக்கு அப்படின்னேன். டேய் அவ்வளோ தூரம் போனோம், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னாரு. எனக்கு நம்பவே முடியல. ஸோ வந்து எதையும் எதிர்பார்க்காம இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் கிடைக்கும்போது வந்து நான் அவங்களோட ஒரு ஹெல்ப்பு பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, மனசு உள்ளவங்க வந்து இருக்கிறாங்க. ஏன்னா அவருக்கு இத்தனைக்கும் ஒரு சவாரி வந்து எடுத்திருக்காரு ஆர்டரு, அதை பிக் பண்ண போனோம். என்னையே வந்து நான் டோ பண்ணி விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு பொறுமையாக, இத்தனைக்கும் ஆ டூ வீலரில் இல்லை ஆட்டோவில் இருக்கிற அவர் வந்து என்னை டோ பண்ணி கொண்டு விட்டு குருநானக் காலேஜ்கிட்ட வந்து விட்டுட்டு போனார். எனக்கு அவர்கிட்ட ஒரு நான் thanks சொல்ல நான் தேங்க்ஸ்னு வண்டி சொல்லிட்டு சொன்னேன். எப்படின்னா இறங்க கூட அவர் அவர் வந்து நான் விட்டுட்டு நான் போகிறேன்ப்பா சொல்லிட்டு அப்படியே வண்டியை ஆட்டோவில் என்னை ஸ்பீடாக லாஸ்ட்டாக வந்து விட முடிச்சு என்ன பண்ணால் ஃபோர்ஸாக தள்ளி விட்டுட்டு அவர் போயிட்டார். அப்படியே நிற்க கூட செய்யல வண்டி, எனக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு நான் சொல்லிட்டு போயிட்டார். நானும் நெருங்கும் போதே சொல்லிட்டேன் தானே தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு சொன்னேன். நில்லுங்கன்னு சொன்னால் இல்லைப்பா நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு சம் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கும்போது வந்து அவங்க நமக்கு நம்ம மூ நமக்கு வந்து உதவி பண்ணும்போது ஓ அப்போனா ஸோ இந்த மாதிரி உதவி பண்ணுறவங்க இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது மனசுக்குள்ளே ரொம்ப ஆறுதமாக ஆறுதலாக இருந்துச்சு. பட் நம் என்னால் ஒரு ஃபீலிங் என்னென்னா, அவர் நின்று ஒரு நிமிஷம் கூட பேச முடியல, அவர் வந்து போயிட்டார் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லைப்பா நான் எனக்கு ஆல்ரெடி லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்மளை உங்களுக்கு தெரியும், நான் புரிஞ்சு சொல்கிறது புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ வேகமாக வந்து லாஸ்ட்டு அந்த நெருங்க காலேஜ் நெருங்க நெருங்க முடிச்சில் வந்து வேகமாக ஃபோர்ஸாக தள்ளி விட்டு அவர் ஆட்டோவில் ஃப்ரண்ட்டில் போயிட்டார். நான் வந்து லெஃப்ட் திரும்பி கீதம் ஹோட்டல் பக்கத்தில் வந்தேன். ஸோ அது பக்கத்தில் நம்ம வீட்டுக்கு போனோம். நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை ஆயிடுச்சு வச்சுக்கோங்களேன் வீட்டுக்கு வரும்போச்சில். ஸோ அந்த இடத்துல யார் பார்த்துருந்தாலும் இப்போ நம்ம டெலி ஃபுட் டெலிவரி பண்ணுற பசங்க யாராச்சும் நம்மளை பார்த்தா கூட கேட்கலாம், டே டொல்லி என்னது டோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அந்த இடத்துல வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுற அண்ணன் வந்து நமக்கு பண்ணும்போது வந்து ஒரு ஃபீலிங் தனி ஃபீலாக இருந்துச்சு. ஏன்னா வந்து அவங்க த்ரீ வீலர் ஓட்டிக்கிட்டு நம்மளுக்கு டோ பண்ணுறது வந்து அவங்க பழகிருக்காங்க, பழக்கப்பட்டது போல். பட் இருந்தாலும் நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுக்கே அவங்க நன்றி. அவங்களால என்ன என்னால் அவங்ககிட்ட ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியல, நின்று பேச முடியல, அதான் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஏதாச்சும் நெகிழ்ச்சியான சம்பவங்கள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை சந்திக்கும் போது உங்களுக்கு யார் மூலமாச்சும் ஒரு உதவி கிடச்சிருக்கும், யாருன்னே தெரிஞ்சிருக்காது, உங்களுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி உதவி பண்ணவங்கள நீங்கள் வந்து நின்று பேசியிருந்தால் உங்களுக்கு பரவாயில்ல, ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும் மனசுக்குள்ள. என்னால் வந்து அது ஜஸ்ட்டு ஒரு கனவு மாதிரி அப்படியே ஒரு ஜஸ்ட்டு முடிஞ்சு அப்படியே போன மாதிரி இருந்துச்சு.
கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஒரு வாழ்க்கையில் நமக்கு நடக்கிற ஒரு முக்கியமான பதிவு வந்து நம்ம வந்து இன்றைக்கி நம்ம வந்து ஞாபகம் இருக்கும், மறுபடியும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு கூட நமக்கு அந்த ஞாபகம் வரும். பட் அது ஒரு வீடியோவை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரீகேப், ஓ ரைட், உணர்ச்சி வசமாக நம்ம அன்றைக்கி அந்த இடத்துல நம்ம என்ன இது பண்ணோம் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இதை பார்க்குறவங்க உங்களுடைய நினைவுகளையும் நீங்கள் வந்து ஓ ஆமாம் எனக்கு அந்த மாதிரி ஒரு நிகழ் நினைவு நடந்துச்சு, நான் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுவீங்க. ஸோ அது ஒரு சின்ன மெமரபிள் இதாக இருக்கும், மூமெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சந்திச்சிருந்தீங்கன்னா, இத்தனைக்கும் நம்ம வந்து வேளச்சேரிக்குள்ளே இருந்தோம், நம்ம எப்படினாலும் நடந்து கூட வீட்டில் வந்துக்கலாம். இதுவே வந்து அதர் ஜோன், இப்போ நீங்கள் ரெண்டு ஜோன் மூணு ஜோன்லாம் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா, ஓட்டியிருந்தீங்கன்னா, அங்கே போயிட்டு ஏதாச்சும் கட்டாச்சு, த்ரோட்டல் கேபிளில் பஞ்சர் ஆச்சுன்னா உங்களுடைய நிலமை என்ன அப்படின்ட்டு யோசிக்க முடியாது. நைட் டைம் ஒரு பத்து மணிக்கு அப்புறம் வந்து எந்த ஒரு கடையுமே இருக்காது. அப்படி இருந்தால் உங்களுக்கு லாங்கில் இருக்கும் கடை, ஓகேவா? நீங்கள் அங்கே போய் பஞ்சர் போட பஞ்சராக இருந்தால் பஞ்சர் போனால், ஆனால் மெக்கானிக் நைட்டு வந்து அதிகமாக வந்து ஒரு இது இருக்காது உனக்கு ஸ்பேர். இப்போ வந்து என் வண்டிக்கும் த்ரோட்டிலுக்கு கேபிள் கட் ஆகிடுச்சு. ஆனால் கேபிள் கட் ஆச்சுன்னா நைட்டு ஸ்பேர் கடை இருந்தால் இருக்காதே, அது வாங்கினா தான் நான் போட்டு இது பண்ண முடியும். அது இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனை. இதை ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பிரச்சனை சந்தித்தேன், ஓகேங்களா? தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓட்டி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை. ஆனால் இடையில வந்து நான் ரெண்டு தடவை த்ரோட்டில் கேபிளாக மாற்றிட்டேன். ஆனால் இந்த தடவை வந்து கட் ஆனது வந்து மற்ற தடவைலாம் த்ரோட்டில் கேபிள் கட் ஆனதே கிடையாது. ஆனால் வந்து டைட்டாகவும் நான் மாற்றிருக்கேன். ஆனால் இந்த தடவை கட்டே ஆயிடுச்சு. நம்ம முறுக்கிறது க டைட்டாகவும் அதில் வச்சே ஓகே டைட் ஆகிடுச்சு சொல்லிட்டு வேறு கேபிள் மாற்றிருக்கேன். ஆனால் இந்த தடவை கட்டாகி தான் மனசு கஷ்டமாகி போச்சு. ஓகே, உங்களோட அன் உங்களுடைய கருத்துக்களை, அதாவது உங் நீங்களும் இந்த மாதிரி சந்திச்சிருந்தீங்கன்னா அது என்ன, இந்த மாதிரி ஃபுட் டெலிவரி ஓட்டும் பட்சத்தில் சந்தித்த நினைவு இது உங்களுக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா அதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ ஒரு நல்ல ஒரு நினைவுகளை கொடுத்துருக்கு நேற்று நைட்டு, எனக்கு மறக்க முடியாத ஒரு நினைவு. அந்த ஆர்டரை நான் வந்து இப்போ லாஸ்ட்டாக கஸ்டமரை டெலிவரி பண்ணிட்டேன். ஆர்டர் முடி இப்போ அந்த ஆர்டர் சொன்னேன்ல இருபத்தி நாலாவது இருபத்தஞ்சாவது ஆர்டரு, அது டெலிவரி பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து நான் ஒன் ஹவருக்கு நான் வந்து கண்டிப்பாக முக்கால் மணி நேரத்துக்கு நான் டெய்லி ஏதாவது ஆர்டர் பார்க்கணும். ஆர்டர் பார்க்கலன்னா நேற்றுக்கு நான் ஓட்டுனது ஸ்விக்கி ஓட்டுறவங்க எல்லோரும் தெரியும். அது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நை நைட் எவ்வளோ ஓடி இருக்கேன், நானூறுரூவா வந்து சர்ஜி வந்துச்சு. ஓகே, நான் ஓட்டின ஆர்டர் ஓட்டினதில் அந்த நானூறுரூவாயும் போயிடும். ப்ளஸ்ஸு இன்சென்டிவ் ஒரு நானூறுரூவா, அந்த இன்சென்டிவ் போயிடும். மொத்தம் எட்நூறுரூவா வந்து அது என்னாச்சுன்னா அடி ஆயிருக்கும். அந்த அந்த ஷிஃப்ட்டை நான் கம்ப்ளீட் பண்ணல. நான் நேற்று நைட் டின்னர் டின்னர் போய்க்கு கம்ப்ளீட் பண்ணலன்னா எனக்கு போயிருக்கும். நேற்றுக்கு உதவி பண்ண என்னுடைய அக்கா பையனுக்கும் முதல்ல ஒரு நன்றி. அதே சமயத்தில் வந்து அந்த ஆட்டோக்காரனை கடைசி வீட்டுக்கு எனக்கு இன்னும் விட்டு வர பார்த்தீங்களா, அவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த இடத்துல வந்து எனக்கு ஹெல்ப் எனக்கு கிடச்சிது பேக் டு பேக். ஸோ ரொம்ப நன்றி. அதே சமயத்தில் இன்னொரு நண்பர் அந்த ஃபுட் டெலிவரி கொண்டு கொடுறதுக்கு அவர் சொல்லி கொண்டு வந்தார்ல, அவருக்கும் நன்றி இந்த இடத்துல, ஓகேவா?
உதவிகள் அது நமக்கு வந்து கிடைக்கும்போது, எதிர்பாராத உதவி டக்கு டக்குன்னு கிடைக்கும்போது வந்து அது ரொம்பவும் எதா எப்போவாச்சும் தான் அந்த மாதிரி கிடைக்கும். எப்போவுமே கிடைக்கும்னு நினைக்காது, கிடைக்கும்னு சொல்ல சொல்ல முடியாது. ஓகேவா? அப்புறம் இன்றைக்கி தான் இந்த கேபிள் மாற்றினேன். இந்த கேபிள் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா கொடுத்து மாற்றினேன். மாற்றுறதுக்கு எண்பது ரூபா வாங்கிட்டாங்க. கேபிள் நூற்றி அறுபது ரூபா, மொத்தமாக இரநூத்தி நாற்பது ரூபா செலவு பண்ணேன். இந்த கேபிள் மாற்றிருக்கேன். ஓகேங்களா? ஓகே. ஸோ ஓகே நண்பா. ஸோ வழக்கம் போல் இது வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு food delivery video. So food delivery வீடியோனா அதில் நடந்த ஏர்னிங்ஸை பற்றிலாம் எதுவும் பேச வரல. நான் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறத, சம்பவம்னு சொல்லக்கூடாது, ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையை நான் சந்தித்தேன் அண்ட் இது மாதிரி இந்த மாதிரி எனக்கு சால்வ் பண்ணேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை சந்திக்கலாம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய்.